கெட்டிமேளம் சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் அஞ்சலி தூங்கிட்டு இருப்பாங்க. காலையில் எந்திரிச்சு பார்ப்பாங்க, மகேஷ் அங்கே இருக்க மாட்டார். செடிக்கு தண்ணியெல்லாம் தெளிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அஞ்சலி எழுந்து வராங்க. மகேஷ் வந்து குட் மார்னிங் சொல்ல அஞ்சலியும் திருப்பி சொல்லிட்டு கோமா போகிறாங்க. அஞ்சலியை சமாதானப்படுத்துகிறாங்க மகேஷ். சாரி, நைட்டு நான் உன்கிட்ட அப்படி நடந்திருக்கக்கூடாது. நான் என்னை தவிர உன்கிட்ட வேற யாரும் அன்பு செலுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். நான் மட்டும்தான் நிறைய அன்பை செலுத்தணும், எல்லாமே நான் தான் உனக்கு செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அதனால தான் அஞ்சலி நைட்டு உங்கள் அம்மா ஃபோனில் சாப்பாடு ஊட்டி விட்டப்ப கூட அதை நான் தான் கொடுக்கணுன்னு வாங்கி உனக்கு ஊட்டி விட்டேன். மற்றபடி ஒன்றும் இல்லை, உன்னோட அன்பு மொத்தமும் எனக்கு தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அஞ்சலி வந்து, எங்கள் குடும்பத்தில் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் சாப்பிடுவோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பாசமாக அன்பாக இருப்போம். நான் இல்லாமல் எங்கள் வீட்டில் அவங்களுக்கு நாளே ஓடாதுன்னா பார்த்துக்கங்க. அதனால தான் ரொம் அம்மாவை ஃபோனில் பார்த்ததுனால நான் ரொம்ப சந்தோஷப்பட்டு பேச ஆரம்பிச்சிட்டேன் ரொம்ப நேரம். உங்களை நான் மறந்தே போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி சொன்னானே. சரி பரவாயில்ல, நீ என்ன ஃபோனில் பேச போகிற, டெய்லியும் வந்து நல்லா இருக்கீங்களா அப்படின்னு எல்லாருக்கிட்டேயும் மாற்றி மாற்றி ஃபோனை கொடுத்து பேசுவ, ரொம்ப ஜாலியாக ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்ப அப்படின்னு சொன்னோன்னே, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அஞ்சலி வந்து மகேஷ்கிட்ட கேட்க, அப்போ தான் மகேஷ் வீட்டில் உள்ள அந்த மைக் செட்டை பார்க்குறாரு. அஞ்சலி என்னெல்லாம் பேசுகிறாங்களோ அதெல்லாம் வந்து அவர் ஃபோனில் கேட்டுட்ருப்பார் ஆஃபீஸில். அப்போ இல்லை ஒன்றும் இல்லை, எல்லா பொண்ணுங்களுமே வீட்டில் தனியாக இருந்தால் இப்படி தானே ஃபேமிலிகிட்ட ஃபோன் பண்ணி இதெல்லாம் தானே பேசுவாங்க, அதனால தான் சொன்ன ஒரு கெஸ்ஸிங்கில் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சரி அப்படியாங்கிற மாதிரி அஞ்சலி கேட்டுட்டு அதுக்கப்புறம் சரி ஐயோ டைம் ஆயிடுச்சு, நான் எதுவுமே சமைக்கலையே அப்படின்னு அஞ்சலி வந்து சொல்லிட்டு, சரி பரவாயில்ல நானே செய்கிறேன் அப்படின்னு மகேஷ் வந்து கிச்சனுக்கு போகிறாரு. அங்கே போய் ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்பாரு. அதில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருப்பாரு. அஞ்சலி சாப்பிட்டு நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கவினை காட்டுறாங்க. கவினோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. கவினோட அப்பா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னே, இந்த ஜாதகத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது, இதில் கல்யாணம் பண்ணி இவருக்கு வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்கள் உயிருக்கு தான் ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போ இதை பற்றி பேச வேண்டாம், அதுக்கான நேரமும் வரலை அப்படி வேறு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்க, குலதெய்வ கோயிலுக்கு வேணா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு புரோகிதர் வந்து கிளம்பிடுவாங்க. வெற்றியை தான் காட்டுறாங்க. கோயிலுக்கு லக்ஷ்மியும் துளசியும் தியாவை தூக்கிட்டு போயிருப்பாங்க. தியாவை ஒரு ஓரமாக உட்கார வச்சுட்டு ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது கரெக்டாக வெற்றி உள்ளே வருவார்.
எங்கே நீ இங்கே எப்படி வந்த வெற்றி அப்படின்னு லக்ஷ்மி கேட்க, இல்லை சும்மா தான் அந்த வழியாக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு போகலான்னு அப்படிங்கும்போது, சரி இருப்பா நான் பிரசாதம் எடுத்துகிட்டு வரேன்னு லக்ஷ்மி வந்து போவாங்க. வழக்கம் போல் வெற்றி துளசியை பார்க்குறாங்க. துளசி வெற்றியை பார்த்து முறைச்சிட்டு, இங்கே பாரு, எதுக்கு என் பின்னாடியே சுற்றுற, நீ இப்போ என்னை ஃபாலோ பண்ணி தான் இந்த இடத்துக்கு கூட வந்திருக்க, என்னை ஏன் டார்ச்சர் பண்ணுற, முதல்ல இந்த இடத்த விட்டு போயிடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, வெற்றி இல்லைன்னா யதார்த்தமாக தான் கோயிலுக்கு வந்தேன் அப்படின்னோன்னா, நீங்கள் இருக்கிறதே எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வெற்றி அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவாங்க. லக்ஷ்மி பிரசாதம் எடுத்துகிட்டு வந்துட்டு எங்கே வெற்றியை காணோம் அப்படின்னு துளசி கிட்ட கேட்க, அவர் இப்போ தான் கிளம்பி போனார் அப்படிங்கிற மாதிரி ஏதோ வேலை இருக்குன்னு போயிட்டாருங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் சரி நாம் சாப்பிட்லாம் அப்படின்னு தியா கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க பிரசாதத்தை.